வந்தாரை வரவேற்பது தமிழ்நாட்டுடைய பண்பாடு இருக்காங்க. வாருங்கள் விடுதலை வருக. இவ்விடத்தின் தலைவி என்று தன்மை உங்களை வரவேற்பது நமது குல பண்பாகும். நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும் பார்வை நேர்மையும் நேர்மை திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பெருமை கேட்கணும் வெள்ளெடுத்த விளையாடி வேடுவர் குலமகனை வருக. தமிழ் சொல்லெடுத்த உரையாட உயிர் குணத்தவரே வருக. பறவைகளில் கருடன் போல, விலங்குகளில் சிங்கம் போல, பாம்புகளில் அனந்தன் போல விளங்குபவரே வருக வருக. ஆயுதங்களில் வஜ்ராயுதம் போல, தேவர்களின் இந்திரனைப் போல, சேனாதிபதியின் முருகனைப் போல தோற்றம் அளிப்பவரே வருக வருக. இந்த குறிச்சியில் வேந்தனாகிய நம்பியின் வளர்ப்பு புதல்வி நான் தாங்கள் மானை தேடி வந்ததாக தெரிவித்தார்கள். கட்டுக்காவல் வந்து காவல் இருக்கின்றோம். நீங்க தேடி வந்த மான அண்ணனும் பார்க்கல, தோழி பெண்ணும் பார்க்கல, நானும் கூட பார்க்கல. இருந்தாலும் உங்க மான் எப்பேற்பட்ட மானுங்க? தேடி வந்தீங்களா, ரெட்டி வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா, அல்லது துரத்தி வந்தீங்களா? உங்க மான் என்ன மானு, அது எப்பேற்பட்ட மானு, அதை எப்படிலாம் பிடிக்க வருகின்ற விஷயத்த கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க.
வண்ண தமிழகத்தில் வளமை நழுவாமல் வந்தாரே வரவேற்கும் பழமையும் தவறாமல் எண்ணத்தில் கபடம் இல்லாமல் இன்னார் என்று தெரியாத எனக்கு பொன்னாரம் போல் புகழாரம் சூடிய தலைவியே வருக, இந்த இடத்திற்கு முதல்வியே வருகை என்ற தங்களை வரவேற்று முதல் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரங்க. வறுமலையில் அழகான ஒரு மான் கூட்டம் கட்டழகு பெட்டை மானை கண்டேன் சென்றேன் பிடிப்பதற்காக. மானோட நானோட நானோட மானோட அப்படி வந்த தருணத்தில் அந்த மான்குட்டி இந்த இடத்துல நிக்கிறதுனால இடத்துக்கு தலைவின்ற முறையில் அனுமதி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். எனது மான் எப்படி மான் அப்படின்றதை எடுத்து சொல்லும் பொழுது என் மான் மேல உங்களுக்கே ஒரு அன்பு பிறக்கும் அப்படின்றதுனால
சொல்லுங்க பார்க்கலாம்.
அழகிய மான் ஒன்று
அழகிய மானுண்டு
நின்றதே அங்கே,
நின்றதே இங்கே,
அதை நானும் பார்த்ததால் துரத்தினேன் இன்று.
துரத்தினேன் இன்று.
புகுந்தது வனத்திலே மறைந்ததே இங்கு, கைப்பிடிக்கவே துடிக்குதே மறைப்பதேன் மல்லி பொண்ணு. குட்டி குட்டி குட்டி
ஆஹா,
இருந்தா பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன்,
இருந்தா பிடிக்கிறேன், சம்பாதிச்சா நினைக்கிறேன்.
இருந்தா பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன், இந்த மான நினைச்சுக்கிட்டு வெள்ளி மலை கிளம்புறேன். இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா நினைக்கிறேன். மானே இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது,
ஆணை இருக்குது என்ன பார்த்து, இப்ப என்ன பார்த்து? ஆஹா,
ஓஹோ மானே இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது,
ஆணை இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது.
கை பிடிக்க சொல்லி கை பிடிக்க சொல்லி
சொல்லி சொல்லி.
கை பிடிக்க சொல்லி ரகசியமா கண்காடு காட்டுது. இருந்தா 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 பிடிக்கிறேன் சம்மதிச்சா வைக்கிறேன்.
காட்டுல வளர்ந்தது இது தள தளன்னு இருக்குது.
தல தலன்னு இருக்குது,
காட்டுல வளர்ந்தது இது பழ பழன்னு இருக்குது, தள தளன்னு இருக்குது, முழு முள்ளுன்னு இருக்குது.
பல பலன்னு இருக்குது, தல தலன்னு இருக்குது, குள்ளு குள்ளுன்னு இருக்குது.
காட்டுல இந்த குறிஞ்சி காட்டுல வளர்ந்தது இது தள தளன்னு இருக்குது. கை பிடிக்க சொல்லி, கை பிடிக்க சொல்லி ரகசியமா கண்காட காட்டுது. இருந்தா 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 பிடிக்கிறேன், சமாளிச்சா நினைக்கிறேன்.
நான் குடிக்கிறேன், சம்பாதிச்சா நினைக்கிறேன்.
பம்புனி பண்ணாதே வந்ததை மறைக்காதே,
பண்ணி பண்ணாதே, வாதங்கள் செய்யாதே,
பம்புனி பண்ணாதே வந்ததை மறைக்காதே, கண்டபடி கதைகள் பேசி திருப்பி என்ன பகிர்ந்தாதே.
கண்டபடி கதைகள் பேசி திருப்பி என்ன நிக்காதே.
இருந்தா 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 பிடிக்கிறேன், சம்மதிச்சா அழைக்கிறேன். அப்படி அழகுன மான், அற்புதமான மான், என் உள்ளத்தை கவர்ந்த மான், என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அழகு மான். அந்த மான்குட்டியை பிடிக்கணும். இடத்துக்கு தலைவின்ற முறையில அனுமதி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுங்க.
மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறை அனுமதி, சம்மதம்.
அனுமதி, சம்மதம்.
அப்படியா?
ஆமா,
சம்மதம்மா.
குட்டி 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 குட்டின்னு கட்டிக்காரத்தனமா சுட்டித்தனமான ஒரு பேச்சு, அருமையான பாடல், நல்லதொரு தீர்மானம். மான் இங்கதான் இருக்கு. ஏன்னா மான் இங்க இருக்கு, என்ன பார்த்து சிரிக்குது. அவர் பாட்டு பாடினது வரியெல்லாம் கேட்டீங்களாங்க? மானு எந்த காலத்துலயா சிரிச்சிச்சு?
என் மான் சிரிக்கும்.
அடையப்பா. கண்ணால் பார்ப்பது போய், காதார் கேட்பது போய், தீர விசாரிப்பதே போயிட்டு இருக்காங்க. இதான் பாருங்க,
நான் ஒரு மான் வச்சிருக்கேன், ஆனா முறைக்கிறிய.
அது வேறயா?
நீ மட்டும் சிரிக்குன்னு சொல்ற என்னையா?
ஆக பாருங்களே, இதான் பாருங்க, அன்னைக்கு சீதையாகப்பட்டவங்க மான கண்ணால பார்த்தாங்க, ஆசைப்பட்டாங்க.
பேசுங்க.
தன்னுடைய கணவர் ராமன் பிடிக்க சொன்னாங்க. ராமன் பிடிக்க போனாரு. அங்க போய் பார்த்தோன்னே மாறி சென்ற ஒரு மாயமான் பொய்மானா போச்சு. அந்த அம்மா கண்ணால பார்த்தது பொய்யா போச்சு, காதார கேட்பது பொய்யா போச்சு. காதார கேட்டது அதே குரல் சீதாமையா லட்சுமணா அப்படின்னு அதே குரல் கொடுக்க சீதையாகப்பட்டவங்க என்ன நினைச்சாங்க? தன்னுடைய கணவர் தானே ராமன் தானே மானத்தேடி போனாரு. தன்னுடைய கணவர், என்னுடைய கணவர் ராமனுக்கு ஆபத்து, லட்சுமணா உன்னுடைய அண்ணனுக்கு ஆபத்து, உன்னுடைய அண்ணனுடைய குரல் போல கேட்குது, சீதா அபயம் லட்சுமணா அபயம்னு உன்னுடைய அண்ணனுடைய குரல் போல கேட்குது, நீ போய் பாரு அப்படின்னு அங்க கொழுந்தனை அனுப்பி பார்க்க சொன்னாங்க. லட்சுமணன் அனுப்பி அங்க போய் பார்த்தாரு. அங்க போய் பார்த்தோன்னு என்னாச்சு? அங்க குரல் கொடுத்தது யாரு? சீதாபயம் லட்சுமணாபயம்னு. அதுவும் அதே குரல் கொடுத்தது மாரிசன்ற ஒரு மாயமான் பொய்மான். காதார கேட்பது பொய்யா போச்சு.
எதற்காக அப்படி ஒரு அவைய குரல் கொடுக்கணும்? எப்படியாவது சீதையை ராவனை சிறை எடுக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம். காதார கேட்பது பொய்யா போச்சு. தீர விசாரிப்பது மெய். தீர விசாரிச்சது யாரு? ஜடாயு என்ற பறவைட்ட போய் விசாரிச்சதா மெய்யின்னு இருக்காங்க. இப்ப அந்த அளவிற்கு தான் அண்ணனை தோழி விசாரிச்சாங்க. மானி இருந்தா தானே பாக்குறதுக்கு. அந்த அளவுக்கு தான் அண்ணனையும் தோழியும் விசாரிச்சேன். ஏன்னா முதல் காவல் அண்ணன், இரண்டாவது காவலில் அருமை தோழி, மூன்றாவது காவலில் பரண் மேல இருந்து காவல் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய பார்வைக்கு மீறி, என்னுடைய காவலுக்கு மீறி உங்க மானாகப்பட்டது இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க வேற இடத்துல எங்கேயோ விட்டுட்டு இங்க வந்துகிட்டு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. மான் இருக்கா?
மாணிங்க தானே இருக்கு இருக்கு.
இல்ல இல்லப்பா, இல்லப்பா, மான் இல்லப்பா.
இங்க பாருங்க, இல்லாமல் பிளவாத, அள்ளாமல் குறையாது, கிள்ளாமல் வலிக்காது.
இல்லாமல் வலிக்கும், நிறைய இல்லாமல் வலிக்கும்.
ஆனா நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு வலிக்குதே, சொன்ன வார்த்தை வலிக்குதே.
ஏன்னா
ஏன்னா தீயினால் சுட்ட புண், தீயினால் சுட்ட புண் உள்ளார் மாறாத நாவினால் சுட்ட வடு. நீங்க இல்ல அப்படின்னு சொல்றது ஈட்டி வச்சு குத்துனது மாதிரி இருக்குமா?
நான் இந்த இடத்துல தவறு இருங்க இருங்க இடத்துல தவறா எதுவும் பேசுனேனா? ஏன் அந்த திருக்குறளை சொல்றீங்க போத?
இங்க பாருங்களேன், ஏன் சொல்றேன்னா இல்லைன்னு சொன்ன வார்த்தை ஈட்டி.
அதாவது நம்ம பேசக்கூடிய இருங்க, நம்ம பேசக்கூடிய வார்த்தை கூட தவறா கொடுத்துடக்கூடாது. இந்த நாவினை உள்ளிழுத்து பேசணும். ஒருவேளை தவறா கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா சொல் குற்றத்திற்கு ஆளாகும். இந்த இடத்துல உங்களை நான் தவறா எதுவும் பேசியிருந்தேனா, இல்ல மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டேனா, இந்த குரலை எதுக்கு சொல்றீங்க?
ஏங்க இந்த குரல் ஏன் சொன்னேன்னா, நீங்க இல்லைன்னு சொன்ன வார்த்தை என் நெஞ்சில வந்து ஈட்டி மாதிரி குத்துன மாதிரி இருந்துச்சு.
என்ன எதையாவது பேசணும் பேசக்கூடாது.
இங்க பாருங்களேன், மானு இருக்குன்னு நான் சொல்றேனே,
மாடு இல்லை அப்படின்னா இருப்பா, ஏன் அவசரப்படுற? மாடு இல்லை என்று அப்புறம் எப்படி மாடு இங்க இருக்குன்னு எப்படி எந்த மாடு இருக்குன்னு எந்த நம்பிக்கையில நீ சொல்லிட்டு இருக்க?
மானு இருக்குன்னு நான் சொல்றேங்க, பார்த்ததுனால சொல்றேன்,
பார்த்ததுனா எதை வேணாலும் பார்ப்பீங்க, மாடு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சொல்றேன்.
ஓரறி உள்ளது என்னது?
எது?
ஓரறி உள்ளது மரம் செடி கொடி, ஈரறி உள்ளது, மூன்றறி உள்ளது நீர்வாழ் பிராணிகள், நான்கறி உள்ளது பறவைகள், ஐந்தறி உள்ளது மிருகங்கள், ஆறாவது அறிவு மனிதர்களுக்கு.
மரம், செடி, கொடி, புழு, பூச்சி, நீரில் வாழ்வன, பறவைகள், விலங்கினங்கள், மனிதனு, ஆறறிவு, பகுத்து அறிந்து ஆராயக்கூடிய அமர்த்துக்கிறீங்களா?
மனிதர்களுக்கு என்ன அறிவு? ஆறு அறிவு தான் என்ன அறிவு? அதுதான் பகுத்து ஆராயக்கூடிய அறிவு, பகுத்தறிவு இருக்காங்கல்ல. இப்ப நான் கேட்கிறேன், நான் அந்த விலங்கினம் சொன்னீங்க பாத்தீங்களா, மிருகம், அது எத்தனை அறிவுக்கு சொந்தமானது?
ம் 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 ஐந்தறிவு.
ஐந்தறிவு.
ஆமா,
ஐந்தறிவுக்கு சொந்தமான மாடு நீங்க தேடி வந்தது.
நானு நீங்க நினைக்கிறீங்க அப்படி இல்லைங்க.
ஆமா. அப்புறம் என்ன?
இந்த மானு விசித்திரமானதுங்க, வித்தியாசமான மானுங்க.
யாரு அந்த ஆளு? அவசரத்துல பிறந்தாளா இருக்கு.
நான் பார்த்தா பாக்குதே, நான் சிரிச்சா சிரிக்குதே, நான் பேசும்போது அந்த மொழி பேசு மாதிரி பேசுதே.
நம்ம பார்த்தா பாக்குது. வேற ஒண்ணுமில்ல, நானும் எத்தனையோ பைத்தியத்தெல்லாம் பார்த்திருக்கேன்.
என்ன?
ஆமா, எத்தனையோ கிறுக்க பார்த்திருக்கேன். காக்கு இருக்கு, அரை கிறுக்கு, முக்கா கிறுக்கெல்லாம் பார்த்திருக்கேன்.
சரி, உண்மைதானே.
இன்னைக்கு தான் முழு கிறுக்கு. ஆமா, கிறுக்கு கிறுக்குன்னு போச்சு.
கிறுக்குன்னு ஆர்வம், ஆர்வம் இல்லாம எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது.
ஆமா கிறுக்கு.
ஒரு செயலை செய்யணும்னா கிறுக்கா இருக்கணும். இருக்கு இருக்கு கிறுக்கு.
இருக்கு இருக்குன்னா இறுக்கி பிடி வீரவி.
நீங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதைத்தான் சொல்றேன்.
என்னது?
நீ இருக்குன்றீங்கல்ல, இருக்கா இல்லையா?
சரி, நான் இருக்குன்னு நான் எங்க சொல்றேன்?
வேற என்ன சொல்ல வரீங்க?
இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இரண்டாக பிரிக்கப்படுது. ஆரம்பத்துல நாரதர் வந்து பேசிட்டு போனாரு. இப்ப பகல்னு இருந்தா பகலுக்கு எதிர்ப்பது என்னது?
எது?
பகல்னு ஒண்ணு இருந்தா எதிர்ப்பது என்னது?
பகலுக்கு இரவு,
இன்பம்னா மேடுனா லாபம்னா
துன்பம், பள்ளம், லாபம்னா
நஷ்டம், வெற்றினா தோல்வி.
சரி.
இப்படி எதிர்ச்சொல் பாக்குறீங்கல்ல, எதிர்பதம் சொல்லுவாங்க.
ஆமா, அது எதிர்ப்பதம்.
அதுக்கு பேர் அப்படி எதிர்பதம் சொல்லுவாங்க. இப்ப இருக்குன்னா என்ன சொல்லுவாங்க?
இருக்குன்னா
இருக்குன்னா எதிர்பதம் என்னது?
இல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை, இல்லைன்னு ஒரு வார்த்தை, அது வார்த்தை தாங்க.
இருக்குன்னா இல்ல மானு இல்ல போயிடும். என்ன வார்த்தை?
இருக்கு அப்படின்னா நான் ஏன் இக்கு வச்சு பேசுறேன்?
மேற்கே பவளமலை வேங்கட,
இக்குன்ற புள்ளின்னு இருக்குல்ல.
மேற்கே பவளமலை வேங்கட மேற்வடுக்காம் ஆறுக்கு ஒரு நிகழ்க்காம் தெற்கே பினாகமா. மேற்கே பவளமலைனா என்ன மலை? திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
வேங்கட மேற்வடுக்கான பாண்டிச்சேரி.
இன்னைக்கு கிரிவலம் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க தெரியுங்களா?
சரி, பாண்டிச்சேரி நம்ம ஐயா தவத்திரு டிடி சங்கரதாஸ்
அம்மா டிடி சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நினைவு நாள் வந்து வருகின்ற 13ஆம் நாள்.
அப்படி சொல்லுங்க. நினைவிடம் அங்கதான் இருக்கு.
ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீங்க வெள்ளிமலை நீங்கல்ல, வெள்ளிமலைன்னா என்ன மலை?
ஆமா, கழுகுமாமலை.
கழுகுமா மலை அப்படிதானே?
ஆமா,
வெள்ளிமலையில இருந்து இது என்ன மலை?
வேலிமலை சாரல்.
வேள்விமலை சாரல்.
சாரல் யாகம், முனிவர்கள்.
வேள்வினா என்ன? யாக வளர்க்கக்கூடியது முனிவர்கள் தானே.
ஆமா,
முனிவர்கள் வரக்கூடிய இடத்துல நீங்க வந்திருக்கீங்களே, எது யாக வளர்க்க வந்திருக்கீங்களா?
இங்க பாருங்களேன், அழகான என் மான் குட்டி வந்ததுனால வந்திருக்கேன்.
இல்ல மான்குட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் இருங்க, முனிவர்கள் வரக்கூடிய இடத்துல யாகம் பண்ணக்கூடிய இடத்துல நீங்க நிக்கிறீங்க, யாகம் வளர்க்க வந்திருக்கீங்களா நான் கேட்கிறேன்.
மான் குட்டி இருக்கின்றேன், என்னுடைய மான் குட்டிக்கு வந்திருக்கேன் என்று நான் இருக்கின்றேன்.
உங்க மான்குட்டி இல்லைன்றல, உங்க மான்குட்டி இல்ல.
என் கண்ணை பாருங்க, மான் குட்டி தெரியுங்க.
என்ன கண்ண பாக்குறது? மசுராது.
அதுக்கு கீழே பாருங்க, மேல இருக்கு, அதுக்கு கீழே பாருங்களேன்.
ஏ ஆயாமது ஆளு எழுப்பு. நீ மானை பிடிக்க முடியாது. நீ மானை பிடிக்க லாயக்கே கிடையாது.
என்ன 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 சொல்ல வரீங்க?
மானை பிடிக்கிறதுக்கு லாயக்கே கிடையாது.
எம்மா, இந்த மானை பிடிக்கிறது எப்ப பிடிக்கணும், எந்த நேரத்தில் பிடிக்கணும், எப்படி பிடிக்கணும் எனக்கு தெரியுமா?
நீ ஒரு கொசுவை கூட பிடிக்க மாட்ட. போயிட்டா
கொசுவை எப்படி இங்க பாருங்களேன், கொசுவை பிடிக்கிறது எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
கிளம்பியா நீ முத?
கொசுவை முதல்ல பிடிக்க முடியுமா?
நிக்காதியா முத?
என்ன வாங்க வாங்க போவோம், மான் இருக்கின்றல்ல, வாங்க.
ஏய் கிளம்பியா முத? மான் இல்லைன்றல, தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்க ரவி.
நீங்க தேவையில்லாம மறுக்கிறீங்க. கலை கலையே உன்விழி கூட கவி பாடுதே.
ஆமா, பெரிய பெரிய சவுந்தரராஜன்.
நம்ம சுசீலாம்மா.
ஆமா, சரி சரி இருங்க.
அடடா, இங்க பாருங்களேன்,
என்னப்பு ரெண்டு பேரும் ஆடணுமா? ஒரு கும்பம் இருந்தா கொண்டு வாங்க, வேடுவர் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடட்டும்.
இங்க பாருங்களேன், கரகத்தை மேல வச்சோம்னு வச்சுங்களேன், உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே பூரிச்சு நிக்குமுங்க.
ஆனா இப்ப உனக்கு கரகம் முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, வாழ்க்கையில அது மட்டும் பிடிக்க கூடாது.
ஆமா, கிளம்பிய கிளம்பிய மாநில போயிட்டு வாங்க. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். வேலை இருக்கு, வேலை இருக்கு அதிகமா.
இங்க பாருங்களேன், வாங்க வாங்க, உள்ள போவோம், வாங்க, இருந்தா பிடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
இங்க உள்ள இன்னும் இப்பவே உள்ள போயிடும். அதெல்லாம் அப்பா மான் இருக்காத்தா? யாராவது சொல்லுங்க, இப்ப மான் இருக்கா? சொல்லுங்க தா, மான் இருக்காத்தா? சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
நீ எந்திரிச்சு நீ முதல்ல வீட்டை கிளம்பிட்டா. நீ கிளம்பு முத. முன்னாடி உட்காந்துக்கிட்டு மானு மானு இல்ல. மான
எங்க ஆத்தா மாதிரி எல்லாம் சேர்ந்து பிடிச்சு கொடுத்துட்டு தான் போவாங்க.
மான புடிச்சு கொடுத்துட்டு போவியா ஏத்தா? அது சரி. நீங்க யாராவது இந்த ஆண்கள்லாம் நிக்கிறீங்க, மான் இருக்கா?
அடடா.
மானு ரெண்டு மானு மேல இருக்கா? எங்கிட்டு மேல இருக்கு? சார் மானு இருக்கு, மானு இல்ல. நான் என்ன சொல்றேன், எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க, ஒரு கல்லு கில்லு இருந்தா எடுத்துக்கிட்டு எரிங்க. இந்த ஆள் முகரையில இந்த ஆள் மானை பிடிக்காத லாய்க்கு இல்லை.
இங்க வரல.
கிளம்பு.
கல்லு பட்டா கூட என் மானுக்கு வந்து எந்த ஒரு தேகத்துல எப்படி காயம் கூட ஏற்படாதுமா. அம்மா
மானுக்கு இல்லப்பா, மானுக்கு சொல்லல, உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கே.
சரி, என் மேலையா?
அது என்னதுப்பா கையில?
என் மேல பட்ட என் மானுக்கு தாங்காதுமா.
அது என்ன முத
கனை சிலிமுகம் காந்த சக்தி கவர்ந்து இழுக்கக்கூடிய இந்த சிலிமுகம்ங்க.
அதுக்கு பேர் இருக்கா மாட்டேன்.
இதை காமிச்சு நீட்டுனா வா வா வா
ஆனா நீ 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 எதுக்கோ அலையிறேன்னு நினைக்கிறேன்.
என்னது?
அது காமிச்சா அது வரும்.
அதுக்கு தாங்க அலையிறேன் நானும்.
அது காமிச்சா வருமாம்மா?
அம்மா இதை காமிச்சு நீட்டுனா வான்னு அப்படியே வந்துருங்க.
இதை காமிச்சா வருமா? முன்னாடி உங்களுக்கு தேவைப்பட்டா ஒரு 4 நாளைக்கு வாடகைக்கு வாங்கிக்கோங்க.
ரெண்டு நாளைக்கு கொடுக்கல எங்கள்கிட்ட வாடகைக்கு.
அதை தேவை இப்படி காட்டினா போதும்.
அவருக்கு இன்னும் 2 நாள்ல வாடகை ரெடி ஆயிடும்.
சரி சரி
ஆமா, ரெடி பண்ணிட்டு.
சார். ஆக கையில உள்ளது சிலிமுக கணை.
சிலிமுக கணை.
தன்மை என்ன? கோரம், அகாரம், காந்தம். குறிப்பிட்டு சொல்ல போனா என்ன?
காந்தம்.
கோந்தம்.
காந்தம்.
ஏற்கனவே அப்படி இருக்கு.
இங்க வாங்களேன்.
காந்தம், காந்தம் என்றால் கவரக்கூடியது, ஈர்ப்பு விசை, கத்தி இழுக்கக்கூடியது.
காந்தம். இங்க வாங்களேன். ஈர்ப்பு விசை. அப்படி வா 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 அப்படின்னு வந்துருங்க.
ஆஹா,
ரொம்ப கொணற்றி என்ன ஏப்பா?
இங்க வாங்கம்மா, என் மான அப்படி வானுமா.
இருப்பா இருப்பா, மானு இங்கதான் இருக்கு.
திருப்பி இறக்கி.
சீமாக்கணையுடைய தன்மை என்னன்னா காந்த சக்தி கவரக்கூடியது, ஈர்ப்பு விசை. நாங்க எதை நினைச்சாலும் மானுக்கு நேரம் அப்படி ஒரு காட்டு காட்டு நீட்டி நீட்டினா வானா வரும், போனா போக, உட்காருனா உட்காரு, நில்லா நிற்கும்.
அம்மா அம்மா உண்மைதானே?
தன்மை அப்படிப்பட்ட தன்மை. நீ ஆம்பளை பிள்ளை தானே?
ஆம்பளை பிள்ளைதான்.
ஆம்பளை மை ஆம்பளை தானே?
ஆம்பளை ஆம்பளை நான் என்ன மட்டும் தான் செய்யறேன்.
இது ஒன்ன மட்டும் தான் அப்புறம் முத்தவங்கள ஆம்பளை இல்லையா? ஒன்ன மட்டும் தான் சேருவான்.
யாரு ஆம்பளை ஆம்பளை நான் மட்டும்தாம்மா?
அப்புறம் இருக்கிறவள என்ன?
என்னது
ஒரே அடி வாய் ரொம்ப பேசுறீங்க, செவுடால பேசக்கூடாது என்று.
இந்த இடத்துல நான் சொல்றேன்ல.
நீ ஆம்பளை தானையா?
அம்மா
ஆம்பளை பிள்ளை, உங்க மான் குட்டிங்க இருக்கு.
இருக்கு.
இந்த சிறுமுக கடைய உங்க மான் குட்டிக்கு நேரம் ஒரு நீட்டு நீட்டி ஒரு காட்டு காட்டி அவன் மானை பிடிக்க உனக்கு தான் வக்கு இல்லையே, உனக்கு தான் வழி இல்லையே, வழி தெரியலையே, நீ ஏன் இங்க நின்றுக்கிட்டு வீரவசனம் அப்படி கத்திக்கிட்டு கிடக்க?
இதை காமிச்சு ஒரு நீட்டி நீட்டினா, ஒரு காட்டு காட்டுனா இந்த மான் என்ன செய்யும்? அப்படியே மயங்கி போய் இப்படியே வரும்.
மயங்கி போய் எதுக்கு வருது? இல்ல இரியா இரியா,
இப்படி மயங்க விடலாமா? இந்த மான் குட்டி அப்படி துள்ளி விளையாட விடணும்ல.
அறிவு இருக்கா முத?
என்ன
நாம் என்ன பேசணும் முத பேசணும்.
என்னங்க ஏமானு இத காமிச்சுன்னா மயங்கி போயிருமே
மானு எப்படி மயங்கி வரும்? இரியா இத காட்டுனா வந்துரும். மானு படக்குன்னு வந்துரும் பக்கத்துல.
அப்படி நீங்க நினைக்கிறீங்க.
அப்ப நீங்க சரியா படிக்கலைன்னு நினைக்கிறீங்க.
நீங்க நினைக்கிறீங்க அப்படி.
மயங்குதான் மானு. மானு மயங்குச்சுன்னா
மயக்கமா மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா.
இல்ல மானு வாழ முடியாது. மானு மயங்கு கொஞ்ச நாளா குழப்பமா தான் இருக்கேன் நானு.
பாருங்களேன், அது எல்லாம் சரியா கவலைப்படாதீங்க.
சார் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மான் இருக்கின்றீங்க, மானு இல்ல, உங்களுக்கு வேலை அதிகமா இருக்கு.
மான் இருக்கு இருக்கு. அம்மா எனக்கு வேலை இந்த மான்குட்டி பிடிக்கிறதம்மா.
ஏய் கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு.
எங்க
அட போப்பா.
மானு அட போப்ப. அதனால காவல் நிக்க மாநிலம் சோ அப்படிங்க. பல்ல இழிச்சுக்கிட்டு
பல்ல கிழிச்சுக்கிட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டு
தொல்லை கொடுக்குறேன்னா யாருக்கு? பல்ல இழிச்சுக்கிட்டு பொய்யுங்க பேசிக்கிட்டு விவாதம் வந்துக்கிட்டு வம்பு தேடி போங்க நீங்க போங்க, உங்க மானு இங்க இல்ல, அட போங்க, உங்க மானு இங்க இல்ல.
போங்க, அட போங்க.
அட நிலத்திலே இருக்கிறது ஆண்கள் மாடு, இலங்கையை காத்திருப்பது பெண்கள் பாடு. பல்ல இழிச்சுக்கிட்டு பொய்யுங்க பேசிக்கிட்டு விவாதம் வந்துக்கிட்டு வம்பு போங்க நீங்க போங்க, உங்க மானு இங்க இல்ல.
ஆமா மனத்தாமா மானை இங்கே வா.
நீ எதுக்கு இப்ப உள்ள வந்து பாடணும்?
என்ன
ஏப்பா நீ எல்லாம் பாடல, நான் சேர்ந்து பாடினா? இது நான் பாடுற பாட்டுக்கு உள்ள வந்து பாடக்கூடாது.
அம்மா மானை இல்லைன்னு சொல்லும் போது ஏதாவது சொல்லணும்ல.
வாயை மூடிக்கிட்டு நிக்கணும்.
எப்படி
நான் ஒரு பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாடணும்.
நீங்க?
இது என்னுடைய பாட்டு, நீங்க வந்து பாட உங்களுக்கு அவசியம் கிடையாது.
சரி, ஆஹா அப்படியா?
சரியா?
சரி பாடுங்க, நான் கேட்கிறேன்.
வாயை பொத்திக்கிட்டு நிக்கணும். பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு, வீச்சுக்கு வீச்சு. நாங்க பாடுனா நீங்க பாடுவீங்க, பாடுவீங்க.
அம்மா பேசுவேன்.
நாங்க எதை பேசினாலும் பேசுவீங்க. அப்படியா?
அம்மா நீங்க நடந்தா நான் நடப்பீங்க, நீங்க உட்கார்ந்தா உட்காந்துருவீங்க.
என்ன
உட்கார்ந்து ரெண்டு பேரும் அப்படி உட்கார்ந்து பேசுறாங்க.
நான் என்ன வேணாலும் பேசுவேன்,
இல்ல நானும் என்ன வேணாலும் பேசுவோமுங்க, நானும் நல்லா நல்லா பேசுவோமுங்க.
நான் நல்லாவே பேசுவேன். அப்படியா? சரி.
அது அப்படி
அதை பிடிக்கதான் வந்திருக்கேன்.
ஏங்க சார் எதை வேணாலும் பேசுவீங்க நீங்கல்ல?
ஆமா,
யாரை வணங்க வேண்டும்?
பிள்ளை யாரை வணங்க வேண்டும்?
யாரை வணங்க வேண்டும் சொல்லியிருக்காங்கல்ல?
பிள்ளை யாரை வணங்க வேண்டும்? அம்மா
பிள்ளை யாரை வணங்க வேண்டும்? முழுமுதற் கடவுள் யாரு?
விநாயக பெருமான்.
விநாயக பெருமான்.
அம்மா
சித்தி புத்தி விநாயகனே, சிங்கார கணபதியே, முத்தி தரும் மூலவனே, மூசிக வாகனனே, முருகனுக்கு மூத்தவனே, முக்கண்ணன் பெற்றவனே, கருணை கைகொடுக்கு கணபதியே காப்பாயாக. எதை பேசினாலும் பேசுவேன் நீங்க.
கணபதிய கை தொழுதம்னா எங்கிட்ட விநாயகர் பெருமான அருளை வந்து சிவனே வந்து விநாயகனை வணங்கணும்ன்றாங்க.
சார் எப்படி
அதே பார்வதியும் விநாயகனை வணங்கணும்.
சார்?
எந்த கடவுளை வணங்க போனாலும் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போனா வழி கிடைக்கும்.
ஏன்னா அவர் தானே முழுமுதற்கடவுள், அவர் தானே முழுமுதற் கடவுள்.
அதைத்தான் சொல்றேனே.
அவருக்கு என்ன சுழி போடுவாங்க? என்ன சுழி போடுவாங்க?
பிள்ளையார் சொல்லி
இந்த ஊனா என்ற சுழியை போடுவாங்க.
ஊனா போட்டு வந்து வச்சுங்களேன், உயர்வாக வரும்.
ஊனா என்றாலே இந்த சுழியை போட்டாலே நம்ம நினைத்த காரிய வெற்றி.
உண்மைதானே?
ஆமா சார், இப்ப நான் கேட்கிறேன், ஒரு கவி வான் பேசினேன்றதுக்காக அதுக்கு நீங்க ஒரு விநாயகரை தொட்டு ஏதோ பேசுனீங்க. ஒரு பழமொழி பேசினா பேசுவீங்களா?
என்ன இங்க பாருங்களேன், நான் இந்த பழமொழி பேசுறதுக்கு கவிதை பேசுறதுக்கு இங்க பாருங்களேன், இதுக்காக நான் வரல.
பழமொழி பேசினா பேசுவீங்களா?
நான் பிடிக்க வந்தது என் மானு.
சரி, நான் என்ன கேட்கிறேன், இரியா இரியா, சம்பளம் எரியா, சம்பளம் வேணுமா வேணாமா?
என் மானு இங்க நிக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, வேட்டைக்கு போனா என்னது?
காசு வேணுமா வேணாமா?
இங்க பாருங்களேன், பழமொழி எத்தனையோ பழம் இருக்கு.
எரினாமத ஊரு காசு வரி காசு சும்மாவா கிடக்கு?
என்ன? சரி
நான் கேட்கிறேன், வாங்குற காசுக்கு உழைக்கணும்ல, உழைப்புக்கு ஏத்த ஊதியம் இருக்காங்கல்ல, செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்கல்ல.
சரி, ஆமா செய்யணும்ல, செஞ்சா தானே நல்லது.
இருப்பா,
செய்யலாட்டி பிரயோஜனமே இல்லை.
அந்த செயல்பாட்டுல காட்டணும். நான் கேட்கிறேன், நான் வந்து கவிதை பேச வந்தேனா கவி பேச வந்தேனா பேசணும்ல.
என்ன? சரி, அப்ப நான் என்ன பேசுறேன் நீங்க பேசுவீங்களா?
இரியாமத இரியாமத பேசத்தானே நம்ம வந்திருக்கோம்.
என்ன?
அப்ப பேசுறத விட்டுவிட்டு எனக்கு பேச்சு தேவையில்லை.
ஏம்மா, அப்ப நான் எதை தொட்டாலும் நீங்க தொடுவீங்களான்னு கேட்கிறேன் நானு.
இருங்க மத. ஏய் நிப்பாட்டு பரவி, பேச விடும் போது எனக்கு பேச்சு தேவையில்லை. நான் கவி பேச வரல, கவிதை பேச வரல, எனக்கு தேவை மானு.
மானு
ஏன்
ஏன் நீங்க கேக்குறீங்க?
சரி நான் கேட்கிறேன், இந்த மானை தூக்கிட்டு போய் என்னப்பா செய்ய போற?
பக்கத்துல வச்சு பாப்பேம்மா. பட்டு மெத்த வாங்கி மல்லிகைப்பூ அப்படியே வாங்கி இந்த மல்லிகைப்பூ அப்படியே தூவி விட்டு இந்த மான்குட்டியை தூக்கி கொண்டு போய் படுக்க வச்சு,
சரி, மோந்து வந்துட்டே இருக்க போற.
நீங்க நினைக்கிறீங்க அப்படி மான் அப்படி கண்ணு அசைக்கும் பாருங்களேன், இந்த கண் பார்வையில தெரிஞ்சுக்கிறீங்க, ஆகா இதைத்தான் நினைக்குதோ இதைதான் கேட்குதோன்னு உடனே கொடுத்துருவீங்க. அப்படிப்பட்ட கொடுக்கக்கூடிய மனம் எனக்கு.
சரி சரி, அப்படியா?
அம்மா
சரி, நல்லா பேசுறீரு. ஒரு சின்ன கேள்வி கேட்கவா?
வெள்ளிமலை வள்ளி பொண்ணு வணக்கம், நான் தேடி வந்த மாடு வேணும் எனக்கும்.
இருப்பா, யார் வாசிக்காதீங்க. ஆனா ஒரு கேள்வி, நான் பாட்டே முடிக்கவே இல்லை, நிப்பாட்டிட்டு.
நான் பாட்டு பாடுறேன்ல,
நான் கேள்வி கேட்கும் பொழுது அப்படியே என்ன செய்யறாரு, அவசரப்பட்டு நீங்க அப்ப உங்களுக்கு பாட்டு மட்டும்தான் பாட தெரியும்.
பாதியில நீங்க பாருங்களேன், இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்க கேட்கறது சொல்றீங்க பாத்தீங்களா, அவசரப்பட்டு.
மத்த அது அது காஞ்சி பட்டு, அந்த பட்டு, இந்த பட்டு, அது சந்திரகுமார் எழுத்துறாதீங்க.
எத்தனை பட்டு இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க சொல்ற என்னங்க எங்க இருக்க
சரி, பட்டு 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 பட்டுன்னு இரியா, அவசரத்துல பிறந்தாலும் இரியா. பாட்டு தான் உங்களுக்கு பாட தெரியும், மத்த பேசு விஷயம்லாம் தெரியாதா?
என்ன தெரியாதா? சரி நீங்க நான் ஆமா வேணாம்
மானு வேணுமா? மானு வேணுமா? நான் கேள்வி கேட்பேன்.
கேளுங்க.
இருப்பா. ஏட்டா இந்த மானுங்க தான் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, சொல்லுத்தா ஏட்டா என்ன தூங்குறியா? ரோஸ் கலர் சேலை மாணவர் புடிச்சு கொடுத்துருத்தா நாங்க போவோம் அப்படின்னு சொல்லிலதா. இப்ப நான் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறேன், இவர் பதில் சொல்றாரா இல்ல நீ வந்து பதில் சொல்றியான்னு பாப்போம்.
நான் இருக்கத்தா, நீ எந்த கவலைப்படுற?
பெரிய கிழிச்சா
இவங்களே கிழிச்சாங்க விட்டோம் கோடை.
அது கிழிச்சவ யாரு?
ஆமா,
நீங்க ரெண்டு பேரும் ஆளுங்க முதல்ல ஆட்டம் போடுங்க.
என்னப்பா ஆட்டம் போடவ?
அதுதானே எதிர்பார்க்கறாங்க.
ஆட்டம் போடவா?
கேள்வி கேட்கறேன், கேளுங்கம்மா. கேள்வி கேட்டாதான் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
அப்படி சொல்லுங்க பாத்தீங்களா?
கேட்கிற அதான் கொஞ்சம் பொறுங்க. கேள்வி கேட்கட்டா கேளுங்கம்மா.
அறிவாளிகளுடைய தன்மை, படித்த அறிவாளிகள் படித்த மேதைகள் இருக்கக்கூடிய பகுதி. அதனால வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட பகுதி இந்த பகுதி. அதனாலதான் அவங்க இப்ப ஆடுறது இருக்கட்டும்பா, முதல் கேள்வியை கேளுத்தான்றாரு. இப்ப அவருக்கு என்ன தெரியுமா தெரியுது? வந்திருக்க வேடுவர் மானை பிடிச்சிருவாரா பிடிக்க மாட்டாரா, அவங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால தெரியுமா,
ஏன் பிடிச்சுதான் பிடிச்சுதான் நமக்கு தெரியுமா?
அதுக்குதான் இப்ப கேள்வி கேளுங்கன்னு இப்ப சொல்லியிருக்காரு. கேட்டுருவோமா? நான் நல்லா கேட்பேன், நல்ல விஷயமாவே கேட்பேன். மாடு வேணுமில்ல, மாடு வேணுமில்ல, நான் போதுன்ற அளவு கொடுப்பேன்.
நானும் நல்லா கொடுப்பேன். வேணும். நானும் போதும் அளவுக்கு வாங்கி
தெரியாம மாடு வேணுமில்ல, மாடு இங்கதான் இருக்கு.
வேணும். இருக்கு சின்ன புள்ளி.
சின்ன புள்ளி, ஒரு கேள்வி.
ஆ
அந்த புள்ளி தான் சின்ன புள்ளி தான் பெரும்புள்ளி ஆகுறது.
ஆ
ஆகலாம்ல? இப்ப நான் வந்து இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கேன்? காவலுக்கு வந்திருக்கேன்.
ம் நான் வேட்டைக்கு வந்திருக்கேன்.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? வேட்டைக்கு வந்திருக்கீங்க.
அம்மா,
நான் திணை காவலுக்கு வந்திருக்கேன். நீங்க என்ன வேட்டைக்கு வந்திருக்கீங்க?
நான் மான் வேட்டைக்கு வந்திருக்கேன்.
அப்படியா?
ம் ஆமா, சிவபிநாகம்,
சிவன் ஒரு வில்லு வச்சிருந்தார்ல, அதுக்கு பெயர் என்ன? மன்மத வில்லு வச்சிருந்தார்ல, கரும்பு. மகாவிஷ்ணு வில்லு வச்சிருந்தாரு, அர்ஜுன வில்லு வச்சிருந்தாரு, ராமர் வில்லு வச்சிருந்தாரு, எல்லாரும் வில்லு வச்சிருந்தாங்க.
சாரங்கம், காண்டிபம், கோதண்டம். ஆமா ஆமா.
தெரியுமில்ல? வேட்டையோட தத்துவம் என்ன, தர்மம் என்ன? வேட்டை எத்தனை வகையான வேட்டை?
அதாவது ஒன்னு கொண்டு வா, இல்லை கொண்டு வா. வேட்டையில் ஐவகை வேட்டை. ஆளில மண்டலம், மகாமண்டலம், பிரத்யாயம், பைசாசம் என்று சொல்லக்கூடிய ஐவகை வேட்டை.
ஐவகை வேட்டை தெரியுமில்ல?
ஆமா, தெரியும்.
இப்ப நான் வந்து காவலுக்கு வந்திருக்கேன்.
ம்
இதே போல பருவமடைந்த மங்கை தான் இங்க காவலுக்கு வரணும் அப்படின்னு அப்பாவுடைய பேச்சை கேட்டு தாயிற் சிறந்த கோவில் இல்லை தந்தை சொல்மிக்கும் அந்த அப்பாவுடைய வேண்டுதல் முருகனை வேண்டிக்கிட்டாரா, காவல் பார்க்கணும், எனக்கு வந்து 7 ஆம்பளை பிள்ளை இருந்து பொம்பளை பிள்ளை கிடைக்கல, அப்படி எனக்கு பொம்பளை பிள்ளை கிடைச்சிருச்சுன்னா தக்க பருவம் அடைஞ்சோடனே முருகனுக்காக.
ஆமாங்க. ம்.